வணக்கம் மக்களே, மருதாணின்னு சொன்னாவே கைகளுக்கும் கால்களுக்கும் அழகுபடுத்துற ஒரு பொருள் மட்டும்தான் நீங்க நினைச்சீங்கன்னா அது முற்றிலுமே தவறு. மருதாணியால நம்ம உயிரையே காப்பாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இது நிஜம்தான். மருதாணிக்கு பல தெய்வங்களும் பல வரங்கள் கொடுத்துள்ளது. மருதாணியை நம்ம பயன்படுத்துவதால நமக்கு ஏற்படும் பல நன்மைகள், மருதாணி மரத்தை வீட்டுல வள என்ன நன்மைகள்லாம் நடக்கும், மருதாணியை சங்க காலத்துல இருந்து இன்று வரை ஏன் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று மருதாணியின் உண்மை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்ன நம்ம சேனலை முதல் முறையா பாக்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாதாரணமாக கைகளுக்கும் கால்களுக்கும் அழகுபடுத்தும் மருதாணிக்கு பின்னாடி பல ஆச்சரியமூட்டும் புராண கதைகளும் உண்மைகளும் இருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்கிற மருதாணி மரத்திற்கு யமதர்மன், சீதாதேவி, சனி பகவான், சுக்கிர பகவான் பல பேர் சேர்ந்து இந்த மருதாணி செடிக்கு பல வரங்களும் கொடுத்துள்ளார்கள். கிரியுகத்தில் மருத வாசினி என்ற ஒரு பெண் காட்டில் வாழ்ந்து வந்திருக்கா. அந்த பெண் பார்ப்பதற்கு பேரழகுடன் உடல் முழுவதும் செக்கி செவிரென்று இருந்தது. அவளுக்கு தாய் தந்தை இல்லை. இதனால சூரிய பகவானையே தன்னோட தாய் தந்தையை நினைத்து வழிபட்டு வந்துள்ளாள். சூரிய தேவனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி பெயர் சத்யா. சத்யாவுக்கு பிறந்தவன் யமன். இரண்டாவது மனைவி சாயா. சாயா தேவிக்கு பிறந்தவன் சனி. இவங்க ரெண்டு பேருமே நீதி தேவர்கள். மக்கள் செய்கின்ற பாவ புண்ணியத்திற்கு ஏத்த மாதிரி பலன்களை கொடுப்பார்கள். யமனோட மனைவி பெயரு சாமனாதேவி. இவருக்கு இன்னொரு பெயர் ஐயோ என்ற பெயரும் உண்டு. ஒரு முறை யமனோட சண்டையில கோச்சிக்கிட்டு சாமனாதேவி மருதவாசினி வசிக்கின்ற அந்த காட்டுக்கு போறா. சோகத்திலும் துக்கத்திலும் ஆழ்ந்திருந்த சாமனாதேவியை பார்த்த மருதவாசினி அரவணைத்து ஆறுதல் சொல்லி தன்னோட குடியிலேயே தங்க வச்சா. சாமனாதேவியின் பிரிவை தாங்க முடியாத யமதர்மன் தன் தூதர்களை அனுப்பி சாமனாதேவியை பத்திரமாக அழைத்து வர சொல்லியிருக்கிறார். யம தூதர்களோட வேலை என்னன்னு பார்த்தா, பூலோகத்தில் மனிதர்கள் இறந்த பிறகு அவர்கள் ஆன்மாவை மேலோகத்திற்கு கொண்டு சேர்ப்பதை யமதூதர்களின் வேலையாகும். இந்த முறை தன் மனைவியை அழைத்து வர சொல்லி யமதூதர்களை அனுப்பி வைத்தார். யமதூதர்களும் சாமனாதேவி இருந்த இடத்தை அறிந்து அந்த காட்டிற்கு வந்தார்கள். பார்ப்பதற்கே பயமாக கொடூரமாக இருந்த யமதூதர்களை பார்த்த மருதவாசினி இவர்களால் தன் விருந்தாளிக்கு எந்த ஒரு பாதிப்பும் நேர்ந்த கூடாது என்று அவர்களை சாமனாதேவியை சந்திக்க விடாமல் தடுத்தாள். கடும் கோபம் அடைந்த யமதூதர்கள் இந்த பெண்ணால் தான் நம் மகாராணி யமலோகத்திற்கு வரவில்லை என்று மருதவாசினியை அடித்தார்கள். அவளின் அழுகுரலும் ரத்தமும் ஆறாக ஓடியது. அந்த சத்தம் கேட்டு சாமனாதேவி வெளியே வந்து பார்க்கையில் மருதவாசினி இரத்த கோலத்தில் இருந்தாள். உயிருக்கு போராடி கொண்டிருந்த மருதவாசினியை பார்த்து சாமனாதேவி கதறி அழுந்தாள்.
யமலோகத்தில் இருந்த யமதர்மன், சூரியலோகத்தில் இருந்த சூரிய தேவன், சனீஸ்வரன் பூலோகத்திற்கு வந்தார்கள். சாமனாதேவி நடந்ததை அனைத்தையும் சொன்னாள். இந்த காட்டுல தனியா கவலையோட அழுந்துகிட்டு இருந்த என் ஒரு தாயாகவும் சகோதரராகவும் இருந்து அடைக்கலம் கொடுத்து பார்த்து கொண்ட இந்த பெண்ணை உங்கள் காவலர்கள் சிறிதும் இரக்கமில்லாமல் கொன்று விட்டார்கள் என்று அழுதாள். இவளுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து வரவைத்தால் தான் யமலோகத்திற்கு வருவேன், இல்லை என்றால் நிரந்தரமாக உங்க கூட வரவே மாட்டேன் என்று சாமனாதேவி சொன்னாள். அதுக்கு யமதர்மன், எனக்கு ஒரு உயிரை பறிக்க மட்டும்தான் அனுமதி உண்டு, உயிரை கொடுக்க அனுமதி இல்லை என்று சொன்னாள். வேண்டுமென்றால் அவள் இரத்த துளிகளிலிருந்து மகத்தான மருதாணி மரமாக மாற்றுகிறேன் என்று மாற்றினார். அப்ப அந்த மரத்துக்கிட்ட யமதர்மன் நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டு, உனக்கு எந்த வரம் வேண்டுமென்றாலும் கேள், நான் தருகிறேன் என்று சொன்னார். மருதவாசினி, நான் சூரிய பகவானை தான் தாய் தந்தையாய் நினைத்தேன். அப்படி பார்த்தால் நீங்களும் சனி பகவானும் என்னோட உடன் பிறந்த சகோதரர்கள் ஆவீர்கள். பொதுவாக உங்களாலேயும் உங்கள் தூதர்களாலேயும் மக்களுக்கு கெடுதல் மட்டும்தான் நடந்துள்ளது. என்னுடைய இலையை அரைத்து யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இறப்பு என்பதை வரக்கூடாது என்று வரம் கேட்டாள். அதற்கு யமதர்மன், மனிதனாக பிறந்தா ஒரு நாள் இறந்து போக வேண்டும் என்பது நீதி, நீ வேற ஏதாவது வரம் கேளு, நான் தரேன்னு சொன்னார். சரி, என்னோட இலையை அரைத்து கைகளிலும் உடலிலும் வைத்துக் கொள்பவர்களுக்கு ஆறு நாட்களுக்கு இறப்பு நேரிடக்கூடாது என்று வரம் கேட்டாள். யமதர்மன் மருதவாசினி கேட்ட வரத்தை கொடுத்து விட்டு, அதோட அடுத்த யுகத்திலிருந்து மகாலட்சுமியும் உன் கூட வாசம் செய்வார் என்று வரம் கொடுத்தார். சனி பகவான், உன்னை பயன்படுத்துபவர்களுக்கு என்னால் எந்த ஒரு கெடுதலும் நேராது, என்னோட பார்வை அவங்க மேல படாது என்று வரம் கொடுத்துள்ளார். திரேதா யுகத்தில் லட்சுமி தேவி சீதா தேவியாக அவதாரம் எடுத்து ராவணன் சீதா தேவியை கடத்தி சென்று அசோகவனத்தில் காவல் வைத்தார் என்று நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். மருதவாசினி மரத்திற்கு அசோக மரம் என்று இன்னொரு பெயரும் உண்டு. அசோக மரம் அதிகமாக இருந்தனால் அசோக மரம் என்று பெயர் பெற்றது. ராமரை பிரிந்து சோகத்தில் இருந்த சீதா தேவிக்கு அசோக மரமும் விபீஷனோட மகள் திரிசடலையும் தான் ஆறுதல் சொல்லி அரவணைத்து வந்துள்ளார்கள். சீதா தேவி தன்னோட சுப துக்கத்தை எல்லாம் இந்த மருதாணி மரத்துக்கிட்ட தான் சொல்லுவாங்களாம். போரில் ராவணனை தோற்கடித்து சீதா தேவியை அயோத்திக்கு அழைத்து செல்லும் போது சீதா தேவி ராமர் கிட்ட அசோக மரமும் திரிசடலையும் தான் எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை பார்த்து கொண்டார்கள். திரிசடலைக்கும் மருதாணி மரத்துக்கும் ஏதாச்சும் வரம் கொடுங்கள், நான் உயிரோட இருப்பதற்கு இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம், இவங்க கிட்ட தான் என்னோட சுக துக்கத்தை பகிர்ந்துகிட்டேன் என்று பெருமையாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு ராமர், அடுத்த ஜென்மத்தில் திரிசடலை எனக்கு சகோதரியாக பிறந்து பெரிய பொறுப்பு உனக்கு உள்ளது என்று வரமளித்துள்ளார். அசோக மரத்துக்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் என்று கேட்டபோது, நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறீர்களோ அது மாதிரி என் இலையை அரைத்து பயன்படுத்துபவர்கள் முகத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வரம் கேட்டார். ராமரும் வரத்தை அளித்தார். சீதாதேவி மருத வாசனிக்கு மருத தேவி என்று பெயர் சூட்டி தெய்வீக மூலிகையாக மாற்றியுள்ளார். அதோட மகாலட்சுமி கடாசம் எப்போதும் உனக்கு இருக்கும் என்று வரம் அளித்தார். இதனாலதான் வீட்டுக்கு முன்ன மருதாணி மரத்தை வளர்க்கிறோம். இதனால வீட்டுக்கு மகாலட்சுமி வருவதாக ஒரு ஐதீகம் உண்டு. சுக்கராசாரியா சிவனிடம் இருந்து பெற்ற மிருத சஞ்சீவினி என்ற ஒரு மந்திரத்தை வரமாக வாங்கியுள்ளார். அந்த மந்திரம் இறந்தவர்களை கூட திரும்ப உயிர் பெற வைக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரத்தின் பயனை இந்த மருதாணிக்கு கொடுத்துள்ளார் சுக்கிர பகவான். இந்த மருதாணியை அரைச்சி எந்த மந்திரத்தை சொல்லி பயன்படுத்தினாலும் அது சஞ்சீவினி மந்திரமாக மாறி அவர்களுக்கு நல்லதை செய்யும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் எந்த ஒரு நல்ல பண்டிகை நல்ல நாள் வந்தாலும் இந்த மருதாணியை அரைச்சு கை கால்களுக்கு வச்சுக்கிறோம். இந்த மருதாணியை வச்சு ஆறு நாட்களுக்கு மட்டும்தான் கலராயிரும். ஆறு நாட்களுக்கு பிறகு கலர் மாற ஆரம்பிச்சிரும். இதுக்கான காரணம் மருதவாசினி யமனிடம் பெற்ற வரம்தான் காரணம். மருதாணி இலையை சாம்பிராணியோட கலந்து தூபம் போட்டா யமதூதர்கள் தீய சக்தி வீட்டை நெருங்காது. மருதாணி பூவை பறித்து காய வைத்து தலவாணிக்கு அடியில வச்சுக்கிட்டு தூங்கினா ஆழ்ந்த தூக்கம் வரும். நம்ம எல்லாத்துக்குமே இந்த சந்தேகம் கண்டிப்பா வரும். மருதாணி தெய்வீக மூலிகைன்னு சொல்றீங்க, ஆனா அந்த தெய்வீக மூலிகையை அரைச்சி ஏன் கால்ல எல்லாம் வைக்கிறோன்னு. சனி பகவான் கால் பாதத்திலிருந்து புடிப்பார்கள் என்று சொல்வார்கள். யார் மருதாணியை கால் பாதத்தில் வைக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவானிடம் இருந்து எந்த ஒரு தீமையும் நடக்காது. மருதாணியை ஏன் தெய்வீக மூலிகைன்னு சொல்றோம்னா, பறிக்கும் போது பச்சையா இருந்தாலும் கையில வச்சு சில நிமிடங்கள்லயே செக்க செவேர்னு செவந்துரும். வெற்றிலை கூட சுண்ணாம்பு இருந்தால்தான் சிவப்பாக மாறும். ஆனா மருதாணி யாரோட உதவியும் இல்லாம சிவக்கும். ஆன்மீகத்தில் மருதாணிக்கு சிறப்பு இருக்கிற மாதிரி அறிவியலிலும் பல சிறப்புகள் உள்ளது. மருதாணியை பயன்படுத்துவதனால பல நன்மைகள் நமக்கு உண்டாகும். மருதாணியோட பயன்களையும் மருதாணியை எப்படி பயன்படுத்தினா சரியா இருக்கும், இப்படி பல தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த மருதாணியோட செகண்ட் பார்ட் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மருதாணியின் சிறப்பும் மருதாணியை எப்படி பயன்படுத்துறதுன்னு செகண்ட் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.